இந்தியாவோட the longest cable stayed bridge ரீசெண்டாக கட்டி இனாக்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த பிரிட்ஜ் எங்கே கட்டியிருக்காங்க, எதுக்கு கட்டினாங்க, இந்த பிரிட்ஜோட ஸ்பெஷல் ஃபீச்சர் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பிரிட்ஜை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல துவாரகான்றது என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். துவாரகான்றது குஜராத்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ஐலாண்டு. இங்கே வந்து லார்ட் கிருஷ்ணாவோட டெம்பிள் இருக்குது. இந்த டெம்பிளோட பேர் வந்து ஜெகத் மந்திர்னு சொல்லுவாங்க. இந்த டெம்பிள் கிட்டத்தட்ட 2500 வருஷத்துக்கு முன்னாடியே கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த துவாரகா சிட்டியை பில்ட் பண்ணதே லார்ட் கிருஷ்ணா தான். அதனால தான் அவரோட டெம்பிள் அந்த இடத்துல கட்டியிருக்காங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ஸோ லார்ட் கிருஷ்ணாவோட டிவோட்டிஸ் எல்லாமே இந்த துவாரகா டெம்பிளுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போயிட்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பிரிட்ஜ் வந்து மெயினாக கட்டியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ராமேஸ்வரம் போகணும் அப்படின்னா பாம்பன் பாலம் வழியாக தான் போக முடியும். இந்த பாம்பன் பாலம் எந்த ரெண்டு ஏரியாவை கனெக்ட் பண்ணுது அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மண்டபம் மெயின்லேண்டையும் அப்புறம் ராமேஸ்வரம் ஐலாண்டையும் கனெக்ட் பண்ணுது. அதே மாதிரி தான் இந்த பிரிட்ஜும் குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒக்கான்ற இடத்தையும் துவாரகான்ற ஐலாண்டையும் கனெக்ட் பண்ணக்கூடியது. இந்த பிரிட்ஜோட டிஸ்டன்ஸ் மட்டும் 2.5 கிலோமீட்டர். இதுக்கு அவங்க செலவு பண்ண தொகை எவ்வளோன்னா 980 க்ரோர்ஸ். இது வந்து ஒரு கேபிள் ஸ்டேட் பிரிட்ஜ். ஆனால் பாம்பன் பாலம்ன்றது வந்து ஒரு கன்வென்ஷனல் பிரிட்ஜு. 1914லேயே பாம்பன் பிரிட்ஜ் வந்து கட்டி முடிச்சிட்டாங்க. சரி, இப்போ குஜராத்தோட பிரிட்ஜுக்கு வருவோம். குஜராத்தில் கட்டப்பட்ட பிரிட்ஜுக்கு பேர் வந்து சுதர்சன் சேது பிரிட்ஜ். இதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய the longest cable stayed bridge. இந்த பிரிட்ஜில் மொத்தம் 4 லேன்ஸ் இருக்குது. வெஹிக்கிள்ஸ் போயிட்டு வர்றதுக்காக 4 லேன்ஸ் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரிட்ஜோட ரெண்டு சைடுமே ஃபுட்பாத் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபுட்பாத்தோட வித்து மட்டும் 2.5 மீட்டர். இந்த ஃபுட்பாத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இந்த ஃபுட்பாத்தில் நம்ம நடந்து போய்கிட்டே இருக்கும்போது ரெண்டு சைட்லேயுமே பகவத்கீதாவோட வேர்சஸ் எல்லாமே படிச்சுட்டு போக முடியும். பகவத்கீதாவோட ஸ்லோகாஸ் எல்லாமே நம்ம படிச்சுட்டே போக முடியும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு சைட்லேயுமே லார்ட் கிருஷ்ணாவோட இமேஜஸ் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இந்த பிரிட்ஜோட அடுத்த ஃபீச்சர் என்ன அப்படின்னா சோலார் பேனல். இதோட அப்பர் போர்ஷன்ஸ் ஃபுல்லாகவே சோலார் பேனல் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. எதுக்காக இந்த சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க? எலக்ட்ரிசிட்டிக்காக தான். இந்த பிரிட்ஜில் இருக்கக்கூடிய லைட்ஸ் எல்லாத்தையுமே எரிய வைக்கிறதுக்கு எலக்ட்ரிசிட்டி கண்டிப்பாக தேவை. ஸோ அதுக்கான எலக்ட்ரிசிட்டியை இவங்களே இந்த பிரிட்ஜிலேருந்தே ப்ரொடியூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணி இந்த பிரிட்ஜோட அப்பர் போர்ஷன்ஸ் ஃபுல்லாகவே சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இதிலிருந்து ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய எலக்ட்ரிசிட்டியோட அளவு 1 மெகாவாட். இந்த 1 மெகாவாட் எலக்ட்ரிசிட்டியை வச்சு இந்த பிரிட்ஜில் உள்ள லைட்ஸ் எல்லாத்தையுமே எரிய வைக்கிறதா பிளான் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த பிரிட்ஜ் கட்டினதுக்கான மெயின் ரீசன் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். இந்த பிரிட்ஜ், இந்த துவாரகா டெம்பிளை விசிட் பண்ணக்கூடிய விசிட்டர்ஸ் அண்ட் பில்கிரிமேஜஸ் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருமே இந்த ஒக்கா சிட்டிலேருந்து துவாரகா போகணும் அப்படின்னா 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து ட்ராவல் பண்ணி தான் போயிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களோட ட்ராவலிங் கன்வீனியன்ட்டுக்காகவும் இவங்களோட டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காகவும் இவங்களோட ட்ராவலிங் டைமை வந்து குறைக்கணும், இந்த ரீசன்ஸ் எல்லாத்தையுமே பேஸ் பண்ணி தான் இந்த பிரிட்ஜ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பிரிட்ஜ் கட்டுறதுக்கு முன்னாடி 5 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண இவங்க இப்போ 2.5 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணாலே இந்த பிரிட்ஜ் வழியாக அந்த துவாரகா டெம்பிளை ரீச் பண்ணிடலாம். ஸோ இப்போது இந்த பிரிட்ஜ் கட்டினதுனால எந்த டிராஃபிக்லேயுமே மாட்டாமல் இந்த கோவிலுக்கு வரக்கூடிய டிவோட்டிஸ் எல்லாமே பீஸ்ஃபுல்லாக இந்த துவாரகா டெம்பிளை விசிட் பண்ணலாம் அப்படின்றாங்க.
இந்த ஐகானிக் பிரிட்ஜோட அடுத்த ஃபீச்சர் என்னென்னா, டூரிஸ்ட் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு மேஜர் பிளேஸாகவும் இருக்கும். நிறைய டூரிஸ்ட், இந்தியாவுக்கு வர டூரிஸ்ட் வந்து இந்த பிரிட்ஜை வந்து விசிட் பண்ணுவாங்க. அதனால் இந்தியாவோட டூரிசம் டெவலப்மெண்ட்டுக்கும் இது ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணுது அப்படின்றாங்க. அடுத்தது இந்த பிரிட்ஜ் வந்து ஒரு மாடல் பிரிட்ஜாக இருக்குது. இந்த பிரிட்ஜ் வந்து ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிரிட்ஜ் கட்டும்போது நிறைய டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்களாம். அதனால் இந்த ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த பிரிட்ஜை வந்து விசிட் பண்ணி இதை ஸ்டடி பண்ணினாங்க அப்படின்னா இவங்க அப்சர்வேஷன் மூலமாக நிறைய டெக்னிக்ஸ் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். இது வந்து அவங்களோட ஃப்யூச்சரில் அவங்களோட ஒர்க்கில் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றாங்க. ஓகே, இந்தியாவில் உள்ள the longest bridge வந்து சுதர்சன் சேது பிரிட்ஜுன்றது நமக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் வேர்ல்டில் உள்ள the longest cable stayed bridge எது தெரியுமா? அந்த பிரிட்ஜோட பேர் த கோல்டன் கேட் பிரிட்ஜ். இது வந்து 1937லேயே கட்டிட்டாங்க. இது கட்டின இடம் இந்தியா கிடையாது, யூஎஸ். யூஎஸில் இருக்கக்கூடிய சான் ஃப்ரான்சிஸ்கோ சிட்டியில் தான் இந்த பிரிட்ஜ் வந்து கட்டியிருக்காங்க. இதோட டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னா 2737 metre. இது வந்து ஆரஞ்சு கலர் பிரிட்ஜ்.